அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு குரு சுக்கிரன். ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் அவிட்ட நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு தங்க நகை அதிகமாக சேரும். காரணம் என்ன? அவிட்டம்ங்கிறது தவிட்டு பானைக்குள் தங்கம். அப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் குரு இருந்தாலும் சரி, அல்லது சுக்கிரன் இருந்தாலும் சரி, அல்லது இருவருமே இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு பாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக ஜாதகர் எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தங்க நகை சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். இதில் குருவும் சுக்கிரனோ அல்லது அவிட்ட நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியோ எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். இந்த இணைவு எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த லக்னத்துக்கு இருந்தாலும் சரி, நல்ல பலனை கண்டிப்பாக தரும், தங்க நகைகள் சேரும். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.